அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தவைகள் என்னென்னு பார்க்கலாம். முதலாவதாக, குளிப்பு கடமையானவர்கள் குளிக்காமல் சாப்பிடுவதை தடுத்தார்கள். காரணம், அது வறுமையை ஏற்படுத்தும். இரண்டாவதாக, பழங்கள் தரும் மர மரங்களுக்கு கீழும் மனிதர்கள் நிழலுக்காக ஒதுங்குகின்ற மரத்துக்கு கீழும் சிறுநீர் கழிப்பதை தடுத்தார்கள். மூன்றாவது, இடது கரத்தால் சாப்பிடுவதையும் குத்த வைத்து சாப்பிடுவதையும் தடுத்தார்கள். நான்காவதாக, பெண்கள் ஜனாசாவை பின்தொடர்வதை தடுத்தார்கள். ஐந்தாவது, உயிரினங்களை நெருப்பால் கரிப்பதை தடுத்தார்கள். ஆறாவது, பிற மார்க்கத்தை திட்டுவதை தடுத்தார்கள். ஏழாவது, வீட்டில் குப்பை இருக்குமிடத்தில் தங்குவதை தடுத்தார்கள். ஏனென்றால் அது சைத்தான் தங்குமிடமாகும். எட்டாவது, கணவனின் அனுமதி இல்லாமல் மனைவி வெளியேறுவதை தடுத்தார்கள். காரணம், அனுமதியின்றி வெளியேறும் பெண்களை வானத்திலுள்ள மலக்குமார்கள் சபித்து கொண்டே இருப்பார்கள். தீய ஜின்களும் மனிதர்களும் அந்த பெண்ணை சுற்றி சுற்றி வருவார்கள். எதுவரை என்றால் அந்த பெண் வீடு வந்து சேரும் வரை. ஒரு பெண் தன் கணவர் அல்லாத பிறருக்காக அலங்கரிப்பதை தடுத்தார்கள். பத்தாவது, புறம் பேசுவதையும் அதை கேட்டு மகிழ்வதையும் தடுத்தார்கள். வெள்ளி தங்கத்திலான பாத்திரத்தில் நீர் அருந்துவதை தடுத்தார்கள். மதுவையும் மதுவை செய்பவர்களையும் அதை குடிப்பவர்களையும் விற்பவர்களையும் வாங்குபவர்களையும் அதில் கிடைக்கும் லாபத்தில் உண்பவரையும் சபிக்கிறான் இறைவன்.